அர்ஷிதா ஆய் ஐஸ்வர்யா ஆய் ஏழுவத்தஞ்சம் மணிவோ யாவது அர்சிதா ஆய் ஐஸ்வர்யா ஆய் ஓட் ஆனப்பா இவத்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு தூரம ஒவ்வொரு அது வேற வேடா நம் ஒட்டுக்கு ஏன் பதிரே தின நோக்கண்டா பதிரம்மா ஏன் மாடா நீங்க நம்ம ஓகே விடணா ஓ நன் மத ஓஷ்டமா உம் சரி அம்மா நான் கி பட்டேலப்பை சொல்லப்பா ஆக ஆக அவள் புதுக்க புதுக்கோது மத்லை எல்லாம் இவ்ளோ தடுக்கீங்க தோசவா பிஷாட்க்கு ஊரா இவ்ளோ சாக்கு நீ ஜீவன் ஹாள்மாடாது சாய்ச்சி அஸ்காப்போக்கை மனக்கா தடக்க அவரங்க அஸ்தூரா ஆமே உட்கா மடிகிதா இங்க வந்தப்பா அவங்க எத்தை பாவா ஆ நீ அப்படி ஒன்று கார்டுப்பா அவங்க மாதாட்ஸ் அதுக்கு நீளப்பா அவகி அம்மா பாமா பந்தவரே பாந்தவரே அவ்வளோ வந்து ஓ முழுனேன் அந்தப்பா இன்னும் அவழி மாதாட் இல்லைங்க அதுக்கு வந்த இவ்ள்தினா கொஞ்சம் ஏ அவ் தின மத்தமா வந்திருவா இவ்ளோக்கு ஓ சரி சரி நீர் கொபுக்கா முந்தாவின்வாரா சிவா மாரா சோமார்த்த மதிப்பா யாரு மதவ

ஓ நீரம் நீர் யா அம்மா நீர இல்ல அல்ல பசுவாப்பா நிக்கேன் மன மரியா கட் கண்டி ஏன் அவளிய நீங்க யார உயர்ல கேள்வோர்லேனப்பா டுடூ கால்சத அந்த ஜன தௌர்ஜனே நீ ஏன்தாங்க மாதாத்தியா நீ மகள முர்மூர் திசு பூஜ்ளா கிட்டுக்கோத்தி இன்னேன் மா நம்ம அம்மன் வயசு ஆதேதே மன்காச மாக்கல நன் ஆனே ஸ்கூல் டீச்சர் கோத்தா நம்ம கேல் இல்ல இவ் நம் மகூன் வர விட் பந்தே மனிஸ் மகன் நோட் அவளே சுக்கோடப்பா இன்னொன்னா நீக்கம் ஏன் கம்மி தினா கூலி கேசாதா நம்ம கூலிங் சம்பாதினை அத்ரா நம்ம சாக்கம் ஏன் பாயி ஏன் இன்ன்தூர் ஆக்தாள் நன்மேல மகளும் அட்டை அவள் மத மாச மாதே ஏன் நீ மோடல் அந்த பத்தேனா டெய்ன நம் சிவன் மத அய்யோ கிசுமா டெய்னூர் சா தப்பிங்க மத் ஆஹ அவ்ல்தித்தி கே மக்கோ சும் நன் மதனே ஆன மத்

ಅವಾಗೇನು ಹೇಳಿದ್ನಲ್ಲ ಜಗಳ ಮಾಡಲ್ಲ ಅಂತ ಅಮ್ಮನ ಜೊತೆಗೆ ರೂಪಾಯಿ ಮನೆಗೆ ಇರ್ಬೇಕು ನೀನು ಆಯ್ತು ಪಾಪ ಏನಿಲ್ಲ ಆರಾಮಾಗಿ ಆಡ್ಕೊಂಡವನೆ ರಾಮ ಚೈತನ್ಯ ಎಲ್ಲ ಆಟ ಆಡಿಸವ್ರೆ ಆರಾಮಾಗಿ ಆಡ್ಕೊಂಡವನೆ ಅವ್ನು ಬರ್ತೀನಿ ನಾನು ಕರ್ಕೊಂಡು ಹೋಗು ಬಾ ನೆಡಿಯಾ ಅಮ್ಮ ಊರ್ ಕೋತೀನಿ ನಾನು ಹೋಗಮ್ಮ ಮೂರ್ ಮೂರ್ ದಿಸ್ಕು ಓಡ್ ಬರೋದಲ್ಲ ನೀನು ಹೋಗು ಕಷ್ಟ ಸುಖನ ಅಲ್ಲೇ ಇರ್ಬೇಕು ஓ வாங்க உருகி சிக்கில் உடுகி ஆகல அருமன மழையா அசிங்கில் யார உட்கா அய்யோ உட்கி ஹெஸ் லட்சி அந்த அயம்னா சார்த்தம்னா ஆடு இன்னொரு உட்கா அம்மன் மகள அது எஸ்ட் பட்டிகளில் அம்மன் மகளும் அண்ணா உடுகி ஏன்னு துத் துத் துக்கு ஒட் தரவ் ஒன் தூத்து அன்னங்கில் ஒன் ஓட்ட காப்பி குடியில் ಹಾ ಯಾರತ್ರೂ ಅಕ್ಕಪಕ್ಕ ಮಾತಾಡಂಗಿಲ್ಲ ಏನ್ ಹೊಡೆದು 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 ಸಾಯಿಸ್ತಾರಪ್ಪ ಹುಡ್ಗಿನ ಪಾಪ ಅಯ್ಯೋ ಅದೇನ್ ಪಾಪ ಮಾಡಿತ್ತೋ ಏನೋ ತಂದೆ ತಾಯಿ ಇಬ್ರು ಇಲ್ಲ ಏನೋ ಪಾಪ ಹುಡ್ಗಿನ್ ನೋಡಿದ್ರೆ ಹೊಟ್ಟೆ ಉರಿತೈತೆ ನಾವು ಯಾವಾಗ ಹಬ್ಬಗಳ ದಿವಸ ಬಾರೇ ಏನೇನ್ ತಿನ್ನೆ ಅಂತಂದ್ರು ಬರಲ್ಲ ದಿರ್ಲಿ ದಿರ್ಲಿ ಬಿಟ್ಕೊಂಡೇ ಮಾತಾಡ್ತಾಳೆ ನಮ್ ಕೂಡ ಅವ್ರ ಮಗನ ನನ್ನ ಒಪ್ಕೊಂಡೋಗ ಅಪ್ಪನ ಅಯ್ಯ ಇಲ್ಲ ಏನು ಅವ್ಳಗಿ ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ ಏನಿಲ್ಲ ಈ ಹುಡ್ಗಿನ ಲಕ್ಷ್ಮಿ ಅನ್ನ ಹುಡ್ಗಿನ ಒಪ್ಕೊಂಡೋಗಿದ್ವ ಇವ್ರೇನೋ ಹುಡ್ಗಿ ಹತ್ರ ಏನೋ ಮಾತಾಡಕ್ಕೆ ಬಿಡ್ತಾ ಇಲ್ಲ ನಮ್ಮನ್ನ ಬಿಡಲ್ಲಪ್ಪ ಅಕ್ಕಪಕ್ಕದವ್ರು ಕೂಡ ಜೊತೆ ಕೂಡ ಮಾತಾಡಕ್ ಬಿಡಲ್ಲ ಹೊಡಿತಾರೆ அதுக்கே திக்லா ஹுடிகிக்கா ஹுடுகி ஆய் நோட அவ் அம்னி சேர்க்க ஓய்த்தார அவள்னா அய்யோ பாப்பா நான் சரி மாதணா வேற அலட்சி நே வேவா அய்யா அங்கான மாட்டப்பா அவ் நாட்டி கொடுசிரி பாப்பா ஒல்ல உடுகி ஆய்வு சரி நான் ஓத்தீரேனா இல்ல இவத்தி தூர நாளை ஓகேத்திங்கிரே ரணி யாக்கரணி நான் கேட்கியா விட்டு ரணி ய்யே மன்க்கு மன்க்கோஃபித்து மலசோகேகி அத்த இதுக்கு சத்திக்கு நான் ஆசையே ಸತ್ತೋಗ್ಬಿಟ್ಟವಳಲ್ಲೇ ಅವ ಏನಮ್ಮ ಹೇಳ್ತೀಯ ಏಕಂತಿ ಸಕ್ಕೋಬಿಟ್ಟವ್ಲೆ ರಮಿ ಅಜು ಏನಮ್ಮ ಮಾಡೋದು ಇವಾಗ ಉಸ್ರು ಅರ್ಥ ಇಲ್ಲ ಲೈ ಏಯ್ ಏನೇ ಮಾಡೋದು ಹಾಂ ಅಮ್ಮ ನೋಡಿ ಸತ್ತೋದ್ರಲ್ಲ ಏನು ಮಾಡೋದು ನಾನು ನಿನಗೆ ಕೇಳ್ತಾ ಇದ್ದೀರ ನೀನು ನನ್ನ ಕೇಳು ಏನು ಮಾಡೋದು ಇವಾಗ ಅಮ್ಮ ಈ ಊರಾದಿನ ಜನರಿಗೆ ಮೊದ್ಲೇ ನಾವು ಸೇರೆಲ್ಲ ಹೊಡಿತೀರಿ ಬಡಿತೀರಿ ಅಂತ ಮಾತಾಡ್ಕೊಳ್ತಾರೆ ಇವಾಗ ಏನಮ್ಮ ಮಾಡೋದು ಅಂತ ಕೆಲಸ ಆಗೋಯ್ತಲ್ಲಮ್ಮ ಅಮ್ಮ ಬಚ್ಚಲಾಗೆ ಕಾಲು ಜಾರ ಬಿದ್ದು ಸತ್ತೋತ್ನ ಅಂತ ಹೇಳಿಬಿಡನಮ್ಮ ಬಚ್ಚಲಾಗ ಕಾಲು ಜಾರಿ ಬಿದ್ರೆ ಸತ್ತೋತಾರೆ

ये सुधरा होगा तमार हाँ यार धुनोट रहे कतलाज ली रहा कतलाज में लिया इसको लोगना कतलाज में लिया उन्हें अंगों में इसको लोगना बाकी तो इसे बोल लाखों लोगों ने लाइक ना बंदा अपना आईपॉड बंदे तेरे को मत निकालो आईपॉड तो बाकलाकम पीता रहे अब बंदे इसको नोट है ये इसको नोबल है ना य